ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரீசெண்டாக lalitha jewelleryலேருந்து ஒரு பத்து கிராம் அளவுக்கு நகை வாங்கியிருந்தேன். அது எவ்வளோ ரேட் ஆயிடுச்சு என்ன அப்படிங்கிறத நம்ம காட்டலாம் தான். ஒரு பவுன் அளவுக்கு நகை வாங்கணுன்னா எவ்வளோ எடுத்துகிட்டு போகலாம் இன்றைக்குள்ள ரேட்டுக்கு அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணலான்னு தோணுச்சு. இப்போ நான் வாங்கினதுக்குள்ளே பில்லை காட்டுறேன். இதெல்லாம் தாங்க நான் வாங்கினது வாங்கினதுக்குள்ளே பில்லு. ரொம்ப ரீசெண்டாக இப்போ தான் இந்த நவம்பர் மந்தில் தான் வாங்கினது. பதினொன்றாந்தேதி வாங்கியிருக்கேன் பாருங்கள். இதில் பத்து புள்ளி எழுநூற்றி இருபது கிராம் அளவுக்கு நகை வாங்கியிருக்கேன். நாலு பொருள் வாங்கியிருக்கேன். நாலு பொருள் என்னென்ன அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு மோதிரம் வாங்கியிருந்தேங்க. அந்த ஒரு மோதிரம் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு கிராம் நாலு புள்ளி ஒம்பது எழுபது மில்லிகிராம் அளவுக்கு இருக்குது. இது வந்து மோதிரம். அதுக்கப்புறம் ரெண்டு புள்ளி அஞ்சு பத்து கிராம் அளவுக்கு வந்துட்டு ஒரு சின்ன வந்து செயின் தாலியில் வந்து போட்டுக்கோங்க, அந்த மாதிரி ஒரு சின்ன செயின். அதில் வந்து கா தாலி, அதுக்கப்புறம் வந்து கால் காசிலாம் கொத்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு செயின். ஃபஸ்ட்டு நான் வச்சுருந்தது அந்த போயிடுச்சு. அதனால் வந்து அதுக்கப்புறம் ரொம்ப நாள் வெளியில் போட்டுருந்தேன். இப்போ மறுபடியும் கோல்டில் வாங்கலாம்னு சொல்லிட்டு கோல்டில் வாங்கியிருக்கேன். இன்னொன்று அது ரெண்டும் போடுறதுக்குள்ளே வளையம் வளையம் வந்து எழுநூற்றி எழுபது கிராம் எழுநூற்றி எழுபது கிராம்னு சொல்லிட்டு ரெண்டு வளையங்கள் வாங்கினேன். அதனால் இதனுடைய ரேட்டு வந்து இவ்வளோ. அந்த ரெண்டு ரிங்கும் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து எழுநூற்றி எம் எழுபது மில்லிகிராமு, ஒரு கிராம் கூட கிடையாது. அதுக்கு வந்து தொள்ளாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா ஆயிருக்கு. அந்த மாங்கல்யத்தில் போடுற செயின் வந்து ரெண்டு புள்ளி ஐநூற்றி தொண்ணூறு கிராமு. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் அளவுக்கு இருபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு ரூபா ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து கோல்டு ரிங்கு, இது வந்து நாலு புள்ளி நாலு புள்ளி நானூற்றி தொண்ணூறு மில்லிகிராம் இருக்கும். இது வந்து ஐம்பத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா. அதுக்கப்புறம் வந்து ஒன்று புள்ளி ஏழு கிராமில் நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு ரிங் வாங்கினேன். அது வந்து இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிருக்கு. நாம் இப்போ அந்த ரிங்கை வாங்கி பார்க்கலாம். அந்த தாலி செயின், அந்த அது குட்டி குட்டி ரிங்கெல்லாம் வந்து நான் தாலியில் போட்டேன். இதுதான் நான் வாங்கினேன். நாலு புள்ளி ஐநூற்றி தொண்ணூறு கிராம் இருக்கக்கூடிய, கிட்டத்தட்ட அஞ்சு கிராம் இருக்கக்கூடிய ஒரு ரிங் இது. இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், சின்னதாக இருக்கும். இது வந்து ஜென்ஸ் வந்து போடக்கூடிய ஒரு இதுதான், அது ரிங்கு தான். ஆனால் என்னோடய கையில் பார்த்திங்கன்னா அந்த எலும்பு இருக்க இடத்துல ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் எனக்கு நார்மலாக பெரிய சைஸ் தான் இருக்கும். எனக்கு வந்து லேடிஸ் சை சைஸ்லேயே வந்து ரிங்கு கிடைக்கலன்னா பார்த்துக்கோங்க. அப்போ வந்து இது ஜென்ஸு சைஸில் எடுத்தது, ஜென்ஸு சைடில் போய் எடுத்தது இது. ஆனால் வந்து ரிங் வந்து நல்லாயிருக்கும், யூனிசெக்ஸ் மாதிரி யார் வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம போட்டு கைக்கு போட்டோன்னே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
அது மட்டும் இல்லாமல் எனக்கு எப்போவுமே பெரிய பெரிய ஸ்டோன் வச்ச ரிங்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது வந்து நல்லா ஹெவி வெயிட்டும் இருக்கனால இது நல்லா ஸ்ட்ராங்காக நல்லாவும் இருக்கும். அதனால் இந்த ரிங்கை வந்து நான் வாங்கிட்டேன். டெய்லி யூஸ் பண்ணால் கூட நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து அவங்க ஒம்பது புள்ளி அஞ்சு கிராம் அஞ்சு பர்சன்ட் வந்து வேஸ்டேஜ் வந்து போட்டிருந்தாங்க. அந்த ஒம்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் எல்லாமே கலந்து தான் அந்த ஐம்பத்தஞ்சாயிரரூவா சம்திங் வந்து ரேட்டாக வருது. இதான் என்னோடய கை, நல்லா குண்டான கை. இந்த கையில் இந்த ரிங்கு நல்லா இருக்கா அப்படி சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்கள். ஜென்ஸ் ரிங்கு எனக்கு நல்லா இருக்கா அப்படிங்கிறது. இன்னொன்று ஒன்று புள்ளி எழுபது கிராமில் ரிங்கு வாங்கினோம். ஆனால் அந்தளவுக்கு குட்டியான தின்னான ரிங்கு, ஆனால் வேஸ்ட் அது.
இதுதான் இன்னொரு மோதிரம், ஒன் பாயிண்ட் செவன் கிராம்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மோதிரம். இது என்னுடைய சுண்டு விரலுக்காக நான் வாங்கினேன். என்னுடைய சுண்டு விரலுக்காக வாங்கினேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ரெண்டு கிராம் அளவுக்கு வாங்கின அந்த செயின், தாலியை வந்து கோத்துக்கிற இந்த செயினும் அந்த ரெண்டு ரிங்கும் தான் நான் வாங்கினது. இது அப்போவே கடையிலே வந்து கோத்துக்கிட்டாச்சு த கழுத்தில்.
கோல்டு ஒரு பவுன் வாங்கணுன்னா எவ்வளோ கடைக்கு எடுத்துகிட்டு போகணும், எவ்வளோ நமக்கு செலவாகும்னு பார்க்கலாம். ஒரு கிராமுக்கு வந்து பன்னெண்டாயிரரூவா அப்படி சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஒரு கிராமுக்கு பன்னெண்டாயிரரூவா, ஒரு பவுனுங்கிறப்போ எட்டு கிராம். அப்போ ஒரு கிராம் பன்னெண்டாயிரரூவானா எட்டு கிராமுக்கு தொண்ணூற்றி ஆறாயிரரூவா ஆகுது. ப்ளஸ் பண்ணிக்கலாம்.
மேக்கிங் சார்ஜு, வேஸ்டேஜ் எது இருந்தாலும் ப்ளஸ் பண்ணிக்கலாம்.
இந்த பைசா ப்ளஸ்ஸு தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேளை நம்ம பத்து பர்சன்ட்டு மினிமம் பத்து பர்சன்ட்டுன்னு சொல்லிட்டு மேக்கிங் சார்ஜில் ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா பத்து பர்சன்ட்னாச்சும் இருக்கும். இல்லை அதை விட கம்மியானா கம்மியாக போட்டுக்கோங்க. டிவைடட் பை ஹண்ட்ரட், ஒரு லட்சத்தி அஞ்சாயிரங்கிறது பத்து percent making charge plus gold rate இதெல்லாம் சேர்த்து ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம். ஒன்
கோல்டு ரேட்டு எட்டு கிராமுக்கும் ப்ளஸ்ஸு அதோட மேக்கிங் சார்ஜும் சேர்ந்து வந்தால் one lakh five thousand six hundred சேர்த்து ப்ளஸ்ஸு அதோட வந்து ஜிஎஸ்டி எத்தனை பர்சன்ட்டோ மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி ஆட் பண்ணால் தான் மொத்தமாக நம்ம எவ்வளோ வாங்கணும் அப்படிங்கிறது வரும்.
one lakh five thousand six hundred. இதான் வந்து டென் பர்சன்ட்டு மேக்கிங் சார்ஜும் ப்ளஸ்ஸு வந்து எயிட் கிராமுக்குள்ளே கோல்டு ரேட்டும் ஜிஎஸ்டி. இப்போ வந்து ஜிஎஸ்டி ஆட் பண்ணுறோம். ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட் வந்து ஜிஎஸ்டி. அப்போ வந்து நம்ம கையில் எடுத்துகிட்டு போகும்போது one lakh eight thousand plus கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா எடுத்துகிட்டு போகணும். மினிமம் அமௌண்ட்டு நான் சொல்கிறேன் நான். அன்றைக்குள்ள கோல்டு ரேட்டு தகுந்த மாதிரி இதெல்லாம் மாறும். மறுபடியும் சொல்லணுன்னா பன்னெண்டாயிரரூவா டுவெல் தௌசண்ட் அப்படிங்கிறது வந்து கோல்டு ரேட்டு. டெய்லியும் உள்ள வந்து கிராமு கோல்டு ரேட் வந்து ஒரு கிராமுக்குள்ளது இன்ட்டு எட்டு கிராமுங்கிற போது ஒரு பவுனுக்கு இவ்வளோ கோல்டு ரேட்டு. ப்ளஸ்ஸு வந்து ஒரு ஒரு பவுனுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தோன்னா வெறும் கோல்டு ரேட் மட்டும் தொண்ணூற்றி ஆறாயிரரூபா. ப்ளஸ்ஸு வந்து பத்து பர்சன்ட் வந்து மேக்கிங் சார்ஜு அப்படின்னா பத்து பர்சன்ட்டுக்கு மேக்கிங் சார்ஜுக்கு ஒரு லட்சத்தி அஞ்சாயிரத்தி அறநூறுவா வருது. இது பத்து பர்சன்ட்டோட making charge plus gold rate சேர்த்து அந்த மே இதெல்லாமே சேர்த்து மேக்கிங் சார்ஜு பண்ண எட்டு கிராமுக்குள்ள கோல்டு ரேட்டு இன்ட்டு மூணு percent G S T divided by hundred. இது பண்ணும்போது ஒரு பவுன் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா நம்ம எடுத்துகிட்டு போகணும். இது வந்து தோராயமான அமௌண்ட்டு தான். அன்றைக்கி வந்து கோல்டு ரேட்டுக்கும் ப்ளஸ்ஸு வந்து அன்றைக்குள்ளே வந்து நீங்கள் என்ன பொருள் வாங்குறீங்களோ அதுக்கு மேக்கிங் சார்ஜுக்கு தகுந்த மாதிரி அதிகமாகலாம் குறையலாம்.
இந்த மாதிரி தாங்க நான் நாலு பொருளை பத்து புள்ளி எழுநூற்றி இருபது கிராமுக்கு வாங்கினேன். மொத்தம் வந்து ஒரு லட்சத்தி முப்பது முப்பதாயிரரூவா ஆயிடுச்சு. நான் வாங்கின பொருள்லாம் நல்லா இருக்கா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.